திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மிதின ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பழங்கள் மிதன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ள குரு இருக்கிறார் எப்பொழுதுமே சுப முழு சுப கிரகமான குரு பகவான் ராசிக்குள்ள வரும் பொழுது நம்மளுடைய கெட்ட விஷயங்களை கெட்ட தொடர்புகளை கெட்ட நபர்களுடைய எல்லா கான்டாக்டும் உங்களுக்கு விலகிவிடும் ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்தன்மை கொண்டவர் நல்ல விஷயங்களை மட்டுமே நமக்கு கொடுக்கக்கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் பணவரவு நகை இதெல்லாமே குரு தான் அப்ப இதெல்லாமே உங்களுக்கு தேடி வரும் உங்களுக்கு தெரியாமல் யாராவது துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட இந்த இப்போ குரு என்ட்ரி ஆன உடனே அது எல்லாமே தானாக விளையிடும் கெட்ட கெட்ட நபர்கள் மட்டும் இல்லை வேற ஏதாவது ஒரு தெரியாத ஒரு கெட்ட நெகட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் கூட எல்லாமே விலக்கி கொடுத்துருவார் இது வந்த உடனே முதல்ல செய்யக்கூடிய ஒரு வேலை அடுத்தது பாருங்க ஒரு நல்ல நபர்களுடைய தொடர்பு உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுடைய வேலைகள் எதுவும் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு நல்ல கான்டாக்டை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அவர்களை நம்பி நீங்க செய்யும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகளை கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதே மாற்றம் இல்லை அடுத்தது பாருங்க இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி இந்த ஏழு அப்படிங்கிறது திருமணம்னு சொல்றோம் இல்லைங்களா திருமணம் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணக்கூடிய ஒரு இடம் இது எல்லாமே ஏழாம் இடம் தான் அந்த ஏழாம் இடத்து அதிபதி லக்னத்துக்கு அதாவது உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது திருமண வரன் கண்டிப்பாக நடந்தே தீரும் அதுவும் நீங்க எதிர்பார்த்தது படி நீங்க நல்ல வரலாம் உங்களுக்கு என்ன மாதிரி வரன்கள் வேணும் நீங்க எப்படி எதிர்பார்த்திருக்கிறீங்களோ அதே போல நல்ல வரங்கள் கிடைத்தே தீரும் அப்படிங்கறது மாற்றமே கிடையாது ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர் கூட தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க கடந்த காலத்தில் எல்லாமே மீனராசிக்காரர்களுக்கு பார்ட்னர் கூட தொழில் பண்ணி ஒரு இழப்புகள் ஒரு அவமானங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் போல இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு நல்ல லாபங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்ல பெயர் புகழோட அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் ஏழாம் இடம் அப்படிங்கிறது பரிகார சொல்றோம் இந்த ஏழு அப்படிங்கிறது இருந்து உங்க ஜாதகத்துல எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி உங்க ஜாதத்துல ஜோதிடர் நம்ம சொல்லி போடலீங்களா இந்த தோஷ பெண் சாபம் இருக்கு பித்திரு சாபம் இருக்குது மாத்துரு சாபம் இருக்குது தந்தையினுடைய சாபம் நிறைய சொல்லி போயிடலீங்களா அது ஏதாவது ஒரு விஷயங்கள் இருந்தால் இந்த காலகட்டங்கள்ல குரு உங்க ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நீங்க சென்று பரிகாரங்களோ அல்லது வழிபாடுகளும் நீங்க செய்தால் சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்து கொடுக்கும் ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மைகள் சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு அப்போ மிதனராசிக்காரர்கள் இந்த வருடம் இந்த குரு வரக்கூடிய இந்த காலகட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வழிபாடுகள் செய்ய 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 உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது அப்போ அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியுமாகி ராசிக்குள் நிற்கும் பொழுது புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதில் வந்து இன்னொரு பிரான்சஸ் ஓப்பன் பண்றது அதே போல தொழில் விரிவுபடுத்தக்கூடிய உரமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இப்ப பத்தாம்ம இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் இல்லாம உங்களுடைய பதவியை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அரசியல்வாதிகளா இருக்கிறீங்க ஏதாவது ஒரு நல்ல பதவியில இருந்து இன்னொரு பதவிக்கு போகணும் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமாக நல்ல பதவிகள் கிடைக்கும் எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும் பெயர் புகழ் கிடைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்த படிக்குண்டான வாய்ப்பை இந்த மிதனராசிக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பத்தாம் இடங்கிறது கர்மஸ்தானம் சொல்றோம் உங்களுடைய முற்பிரிவினுடைய நல்ல கர்மாவா தீய கர்மாவா அப்படிங்கிறது பத்தாம் இடத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்போ அந்த கர்மாவை இந்த காலகட்டங்களில் நீங்க கழிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல தீய கருமா விலகி நல்ல கருமா அப்படிங்கிறது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை அடுத்தது இது எல்லாமே நம்ம வந்து குரு ஏழு பத்தாம் அதிபதி யாகி லக்னத்தில் இருந்தாலும் குரு ராசிக்குள்ள இருந்தாலும் என்ன இது மிதன லக்னத்துக்கும் பொருந்தும் மிதின ராசிக்கும் பொருந்தும் அப்போ இப்படி எல்லாம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கறதே நம்ம பார்த்துட்டோம் அடுத்தது நான் கூடிய இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பாருங்க அதெல்லாம் இருந்தா நிச்சயமாக இந்த வருடம் இது நடந்தே தீரும் முதல்ல புதன் புதன் யார் உங்களுக்கு ஒன்னு மற்றும் நாலாம் மதிபதி இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எங்க புதன் இருந்தாலும் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அதே போல பார்த்துட்டீங்கன்னா நீங்க இருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு நல்ல புகழை புகழின் உச்சி உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல ஐந்து ராசி கட்டங்கள் சொன்னோம் இல்லைங்களா இந்த ராசி கட்டத்துக்குள்ள உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்கள் அந்த கிரகம் இருந்தால் நான் சொல்வது கண்டிப்பாக இந்த வருடம் நடந்தே தீரும் முதல்ல உங்களுக்கு இது மிதுன லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன் மிதுன ராசிக்கும் எடுத்துக்கலாம் ஒன்று மற்றும் நான்காம் அதிபதியான முதன் இந்த ராசி கட்டத்தில் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு உண்டு பெயர் புகழ் மதிப்பு மரியாதை பெரிய மனிதர்களுடைய தொடர்பு பெரிய கான்டாக்ட் எல்லாமே நிச்சயமாக உங்களை தேடி வரும் கெட்ட சகவாசங்கள் விலகும் நல்ல நண்பர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நல்ல படிப்பு நல்ல நாலேஜ் புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் வீடு மனை இடம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே போல வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது தாய் மூலமாக உதவிகள் கிடைப்பது உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் உங்களுக்கு பல நாள நோய் இருந்தாலும் கூட ஒரு நல்ல மருத்துவர் அமைவதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது சூரியன் இந்த சூரியன் இந்த கட்டங்களில் இருந்து விட்டால் முயற்சிகள் கூடுவது தைரியம் அதிகமாகுவது உங்க இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது விஜய ஸ்தானம்னு சொல்றோம் கிடைப்பது அதே போல பாருங்க எங்க போனாலும் வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் காரிய ஜெயங்கள் உண்டாவது இதெல்லாமே உண்டு அடுத்தது பாருங்க சுக்ரன் இந்த சுக்ரன் சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் அதிபதி இவர் வந்து இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டார் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறந்தே தீரும் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் மிகப்பெரியதாக ஏற்படுத்தி கொடுக்கறது வாய்ப்புகள் உண்டு ஜாதகத்துல இப்பேற்பட்ட அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் இருந்தாலும் அஞ்சாம் இடம் வலுத்தால் மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வேலை செய்யும் அப்போ இந்த லாட்ரி ஷேர் மார்க்கெட் யோகம் இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா இதெல்லாமே அஞ்சாம் இடம் வலுவாக இருந்தால் மட்டும்தான் அதன் மூலமாக நமக்கு லாபங்கள் கிடைக்கும் அப்போ இந்த சுக்கரன் இந்த குருவினுடைய பார்வையில் வரக்கூடிய காலகட்டங்களில் நிச்சயமாக கு வீட்டில் குழந்தை மலலை செல்வங்கள் ஏற்படுவது குழந்தையே இல்லாம இருந்து அப்படின்னாலும் கூட நிச்சயமாக குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் குலதெய்வத்துடைய அருள் கிடைப்பது குலதெய்வமே தெரியல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கூட குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு அவரே பனிரெண்டாம் அதிபதி ஆகிறதுனால பயணங்கள் மூலமாக லாபங்கள் கிடைப்பது பயணங்கள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பது கணவன் மனைவி கூட அந்யூன்யமாக வாழ்வது தொலைதூர தொடர்புகள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் அமைப்பு தீர்த்த யாத்திரை குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு குடும்ப ஒற்றுமை எல்லாமே சிறப்பாக இருக்கும் அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இந்த ஐந்து ராசி சக்கரத்தில் எங்கு இருந்து கொண்டாலும் உங்களுக்கு கடன் அப்படிங்கிறது விலகுவதற்குண்டான வாய்ப்பு கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்போ கடனாக இருந்தாலும் பகுதி நிச்சயமாக அடைத்தே தீரணும் அப்படிங்கிறது இந்த முற்பயிற்சி மூலமாக நடந்தே தீரும் அடுத்தது பாருங்க நோய் விலகுவதற்குண்டான வாய்ப்பு நல்ல மருத்துவர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வேலை அதே போல அரசு சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எல்லாமே போட்டித் தேர்வுகள் நம்ம சொல்றோம் இல்லைங்களா இதெல்லாம் ஆறாம் இடம் தான் அப்ப அதன் வெற்றி பெறுவது நல்ல மார்க் கிடைப்பது நல்ல வேலை வாய்ப்புகள் ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலை மாற்றங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா அவங்களோட எதிரிகளை சொல்லக்கூடிய இடம் அப்ப எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சு வந்துருவீங்க அடுத்து அவரே பதினொன்றாம் அதிபதியும் இந்த பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த இடத்தில் இருந்து விட்டால் அதீத லாபங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதே போல பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் ரொம்ப குடும்ப தேவைகள் குடும்பத்துக்காக இது வாங்கணும்னு நினைக்கிறீங்க கிடைக்கவே மாட்டேங்குது அது வாங்கறதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பதினொன்றாம் இடம் அப்படி அப்படிங்கிறது அபிலாசைகளும் சொல்லுவோம் நிறைவேறாத ஆசைகள் பெரிய பெரிய ஆசைகள் எல்லாமே நீங்கள் நினைத்ததை போல நடந்தே தீரும் அல்லது அதை விட பல மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் இல்லை அடுத்தது சனி பகவான் இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அவர் இந்த ராசி சக்கரத்தில் இருந்து விட்டால் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ராசி கட்டங்கள்ல இருந்து விட்டால் கண்டங்கள் விலகும் ஆயுள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும் அதே போல திடீர் வருமானங்கள் திடீர் பல வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே எட்டாம் இடம் தான் உயிர் சொத்து கிடைப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு ஒன்பதாம் வந்து விதி ஆகிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது அப்பா மூலமாக உதவிகள் கிடைப்பது ஒன்பதாம் இடங்கள் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் சொல்றோம் அப்போ பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது இந்த டைம்ல நீங்க பூர்வீகம் சார்ந்த விஷயத்தை பத்தி நீங்க பேசினீங்கன்னா உங்க அப்பா அது உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்க ஒன்பதாம் இடங்கள் உயர்கல்வி சார்ந்த விஷயத்த சொல்றது அப்போ உயர்கல்வி படிப்பு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் படிப்பு பாதியில் விட்டுட்டீங்கனாலும் கூட அதை கண்டினியூ பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதாம் இடத்துல நல்ல குரு அமைவதுன்னு சொல்றோம் அப்ப நல்ல குரு அமைவதற்கு வாய்ப்புகள் இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது கோவில் கட்டுமான பணி கோவில் கட்டுவதற்கு உதவி செய்வது ட்ரஸ்ட் மூலம் ட்ரஸ்ட் ஓபன் பண்றது ட்ரஸ்ட் மூலமாக வருமானம் வருவது இது எல்லாமே இந்த ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ குரு அந்த சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒன்பதாம் இடத்த அதிபதி யார் அப்படின்னு உங்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடம் யாரு குரு பகவான் அப்போ குரு சனியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ட்ரஸ்ட் மூலமாக உங்களுக்கு பணம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் தர்ம தர்மாதிபதி யோகம் வேலை செய்து வாரிசு பிறப்பது பெயர் புகழ் கிடைப்பது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் மிதன ராசிக்கு ராகு கேதுகள் இந்த ராகுவை குரு பார்க்க கூடிய காலகட்டங்கள் பெரிய பணம் கிடைக்கும் குரு ராகு அப்படின்னாலே பெரிய பணம் பெரிய கான்டாக்ட்ல கொடுக்கறது தான் அப்போ பெரிய பணம் கிடைப்பது திடீர் வருமானங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் பல்க் அமௌண்ட் எல்லாம் இந்த குரு ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்ப இதெல்லாமே கிடைக்கும் கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகம் ஆன்மீக உணர்வுகள் ஆன்மீக சிந்தனைகள் தெய்வம் உங்ககிட்ட பேசக்கூடிய ஒரு அமைப்பு குழந்தைகள் மூலமாக கனவுகள் மூலமாக உங்களுக்கு இறைவன் வழிபடுவது இறைவன் வந்து உங்களுக்கு இந்த பிரபஞ்ச சக்திகள் மூலமாக உங்களுக்கு இறைவனே வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லாமல் இந்த குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது மாற்றமில்லை கேதுக்குல குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க செய்து வழிபாடுகள் செய்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல கேது தோஷம் இருக்கு தோஷம் இருக்குது நாகதோஷம் இருக்குது எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த குரு நிவர்த்தி செய்து கொடுப்பார் குரு பார்க்க குரு சர்வ தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரகமாக இருக்கிறதுனால சர்வ தோஷங்களும் நிச்சயமாக நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறது அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க சினிமா துறை கலைகள் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே பெயர் புகழ் பதவி இதெல்லாமே நிச்சயமா வந்தே தீரும் மாணவர்கள் இத்தனை நாள் மதமாக இருந்தாலும் கூட நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அஹ் இவங்களுக்கு எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணி ஒரு நல்ல அவார்டு கிடைப்பது அடுத்த படிக்குண்டான ஒரு ஸ்டேஜுக்கு போகக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் விவசாயிகள் சார் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல விளைச்சல் கிடைப்பது நல்ல ஒரு அமைப்பு அதாவது இப்போ போட்டிருக்கிற விளைச்சலோட விட நல்ல விளைச்சல் மூலமாக உங்களுக்கு பட வரவு லாபங்கள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் இந்த குரு உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்க வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகனை வழிபாடு செய்யும் பொழுது அதீத லாபங்களையும் அதே போல உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பையும் இந்த முருகனுடைய வழிபாடு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மாற்றம் இல்லை ஆஹ் தசாவுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லைம்பலம் நரசிம்மத்துலே சரணம்